இந்த fiber food அப்படின்னு சொல்லுவாங்க. fiber food அப்படின்றது நார்ச்சத்தான உணவுகள். இந்த நார்ச்சத்துல கரையாத நார்ச்சத்து, கரையும் நார்ச்சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நிறைய பேருக்கு இந்த நார்ச்சத்துல வந்து மட்டன்ல எல்லாம் நிறைய நார்ச்சத்து இருக்கு. இந்த மட்டன்லாம் நம்ம சாப்பிடும்போது என்ன எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குழம்புல இருக்கிற மட்டன், இந்த பிரியாணியில் இருக்கிற மட்டன்லாம் வந்து நம்ம குடல் உறிஞ்சிகள் இருக்குல்ல பாருங்க, அதை வந்து இந்த கொழுப்புகளை வந்து உறிஞ்சுறத தடுக்குது இந்த கரையாத நார்ச்சத்து. அதனால தான் அந்த ஃபைபர் கண்டென்ட் ஃபுட்டில் அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைபர் இருக்கக்கூடிய, ஹெவி ஃபைபர் இருக்கக்கூடிய கொய்யாப்பழம், நார்ச்சத்து உள்ள காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய், சொரக்காய், பீர்க்கங்கால வந்து அதிகமாக நார்ச்சத்து இருக்கு. ஸோ இந்த நார்ச்சத்தெல்லாம் நம்ம உடம்புல வந்து கரையாத நார்ச்சத்து என்ன பண்ணுன்னா நமக்கு வந்து இந்த கொழுப்புகளை அது உட உரு உறிஞ்சுறதை தடுக்குது. அடுத்து குளுக்கோஸை வந்து நம்ம ரத்தத்தில் அதிகமாகுது இல்லை, குளுக்கோஸ் சர்க்கரை வியாதி, அதை வந்து குறைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலையும் கட்டுப்படுத்திக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். இதே நம்ம வந்து ஃபைபர் இப்போ நம்ம ஃபுட்டு சொல்கிற போது இதே மட்டனை ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு அதிகமான ஃபைபர் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இதுதாங்க வித்தியாசம். உணவுகளை எப்படி எடுத்துக்கணுன்ற விஷயத்தை நம்ம சரி பண்ணிட்டா, ஸோ உடம்புல வந்து ஏன் இந்த நார்ச்சத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, மலச்சிக்கலுக்கு மிகுந்தது, குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடியது. அதனால அதிகமாக பழங்கள், பச்சை காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுட்டை வந்து அதிகமாக ஃப்ரை பண்ணாத ஃபுட்டுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து வந்து நிறைய கிடைக்கும்.